ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் பெங்களூர் ஸ்நேகிதி. இன்னைக்கு மாங்காய் சாதம் எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்ப்போம். ஒரு மாங்காவை எடுத்து தண்ணியில் கழுவிட்டு காம்பை நீக்கிட்டு இது போல் துருவி எடுத்துக்கணும். மாங்காவோட சின்ன வெங்காயம் பத்து, பச்சை மிளகா ரெண்டு, கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்துக்கணும். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் காய வைக்கணும். அதோட கடுகு ஒரு டீஸ்பூன், கடலைப்பருப்பு ரெண்டு டீஸ்பூன் சேர்க்கணும். இத்துடன் வறுத்த வேர்க்கடலையை பத்து சேர்த்துக்கணும். அதோட காஞ்ச மிளகா நாலு சேர்த்து வதக்கணும். இதோட பச்சை மிளகா, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து வதக்கணும். மாங்காய் சாதத்துக்கு பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். சின்ன வெங்காயம் கூடுதல் சுவையை கொடுக்கும் மற்றும் ஆரோக்கியத்திற்கு நல்லது. இப்போ சால்ட் ரெண்டு டீஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்க்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் துருவன மாங்காயை இதோடு சேர்த்து வதக்கணும். ரெண்டு நிமிஷம் மாங்காயை நல்லா சேர்த்து வதக்கினதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்க்கணும். மாங்காய் சாதத்துக்கு தேவையான மாங்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. வடித்து ஆற வைத்த சாதத்தோட மாங்காய் தொக்கை போட்டு கிளறி எடுத்தா மாங்காய் சாதம் ரெடி. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் மாங்காய் சாதம் செய்வதை பற்றிய தொகுப்பு. மீண்டும் இன்னொரு தொகுப்பில் நாம் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Please subscribe my channel.